Hello everyone, welcome to Vijay Talks. நான் உங்கள் vijay. நம்ம நம்பீஸ் எப்படி இருக்கீங்க? காலையில் அந்த நியூஸ் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. rajinikanth அவர்கள் நேற்று நைட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லாமல் அட்மிட் செய்யப்பட்டார். நான் லைட்டாக அந்த நியூஸை பார்த்துட்டு நமக்கு இருக்க வேலைக்கு போயிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. ஸோ அது என்ன ஏதுன்னெலாம் கொஞ்சம் பார்த்ததுக்கப்புறமா அதை பற்றி என்னெல்லாம் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ இதை பற்றி நம்ம பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. என்னுடைய சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இந்த வீடியோவில் இப்போ rajinikanth அவர்கள் வந்து கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு இருக்காரு. ப்ளஸ் அது வந்து ஆன்ஜியோ பண்ணி பிளட் கிளாட் ஆகி கொஞ்சம் ஐசியூவில் இன்றைக்கி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சைடு அவங்களுடைய நமக்கு வந்து அந்த அவங்க ஃபேன்ஸ் நம்ம மெண்டல் திட்டுறோம் இல்லை கலாய்க்கிறோம் என்ன தான் பண்ணாலும் rajinikanth அவர்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டால் ஒரு வருத்தம் வரதான் செய்யுது. சரி, இந்த உடம்பு சரியில்லாத நிலை அவருக்கு இப்போ எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில், கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அவர் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் அவருக்கு ஆகி மூச்சு விட கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் இதை தான் வந்து நான் பல வாட்டி சொல்லியிருந்தேன் அவங்க ஃபேன்ஸ்கிட்டையும். rajinikanth அவர்கள் இந்த வயசில் ஓய்வு எடுக்க வேண்டிய வயசு, ஆனால் அவரால் ஓய்வு எடுக்க முடியலை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் நினச்ச விஷயங்கள் நடக்கவும் இல்லை, அவரால் இப்போ சும்மாவும் இருக்கவும் முடியாது. இருந்தாலும் அது வந்து அவருடைய பேரை கெடுக்கும். அது பத்து பத்தாததுக்கு இவருடைய ஃபேன்ஸுன்னு சொல்கிற பல பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க வந்து இந்த வயசுலேயும் இவர் வந்து அப்படி நடிக்கணும் இப்படி நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒருத்தருடைய இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் அப்படின்றது இவங்க புரிஞ்சுக்கிறாங்களா புரிஞ்சுக்கலையான்னு நமக்கு தெரியல. சரி, அது ஒரு சைடு இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் வந்து இது சும்மா ஒரு ஸ்டண்ட் மாதிரி செய்கிறாருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு அவங்கள நம்ம குறை சொல்லணுமான்னு கேட்டால் முழுக்க முழுக்க அவங்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்திலிருந்தே rajinikanth அவர்கள் படம் ஒன்று, அவருடைய படம் வரப்போகுது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஹைப்பாக கிரியேட் பண்ணுவார். அந்த ஹைப் தான் வந்து படத்துடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருந்துச்சு அப்படின்றது மாற்ற முடியாத ஒரு விஷயம். இப்போ எப்படி thalapathy அவர்களுடைய படம் வந்து இவ்வளோ ஹிட் ஆகிறதுக்கு வந்து thalapathy படம்னாவே ப்ராப்ளம் தான்ப்பா, ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த படத்தை எப்படியா கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அது பயங்கரமாக நம்ம பார்க்குறோம், அப்புறம் ஹிட் அடிக்குது, சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் ஆயிடுது. ஸோ இதே மாதிரி தான் ரஜினி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரே படத்துக்கு வந்து ஹைப்பை கிரியேட் பண்ணுற மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணுவார். ஸோ அதுதான் வந்து அந்த காலகட்டத்தில் அவர் பாலிடிக்ஸ் விஷயங்களை பேசுகிறதா இருக்கலாம். படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சியை பேசலாம், இல்லை அந்த கட்சியில் இந்த கட்சியை பேசலாம், ஏதோ ஒன்று பண்ணுவார். அந்த படத்துக்கு வந்து ஒரு பூம் கிடைக்கும், எல்லாரும் போயிட்டு அந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இது வந்து பாலிடிக்ஸ் அப்படின்ற வகையில் போயிட்டு இருந்தாலும், பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கையிலேருந்து எடுத்து விட்டதுக்கு அப்புறமா அவருடைய படங்கள் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு அடி வாங்கிய படங்கள் அப்படின்னு. பெரிய அளவுக்கு ஓடாத படங்கள் இந்த காலா போன்ற காலகட்டத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான அடி வாங்கிய படம். அதுலேயும் அண்ணாத்த படம்லாம் பார்த்திங்கன்னா அவரோட உடல்நிலை காரணம் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஷூட்டிங்லாம் இங்கே தள்ளி போட்டு தான் அந்த படத்தையே வந்து எடுக்கிறாங்க. KS Ravikumar வந்து எடுக்க வேண்டிய படம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாத்த வந்து யார் எடுத்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிறுத்தை சிவா எடுத்தார்னு நினைக்கிறேன். ஆமாம், சிறுத்தை சிவா எடுத்தார். ஸோ அப்போ அந்த அண்ணாத்த படத்தில் இருக்கும்போது இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அண்ணாத்த ரிலீஸுக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணுறதுக்கு அட்மிட் செய்யப்பட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸ் எடுத்து போட்டு, இதுவும் ஒரு படத்துக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டண்ட்டு அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் இங்கே பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது ஏன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்துக்கு முன்னாடி ஒரு காக்கா காலு இஷ்யூவை பற்றி பேசினார். அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துச்சு அவருக்கு. அதற்கப்புறமா வந்த படங்கள் பார்த்திங்கன்னா லால் சலாமாக இருக்கட்டும், செம்மையான அடி வாங்கிருச்சு. ஸோ அதற்கப்புறம் இப்போ வரப்போகிற இந்த வேட்டையன் படம், இப்போ கோட்டுக்கு அப்புறமா இந்த படம் வருது. ஸோ இந்த படம் வந்து ஜெயிலர் அளவுக்கு வசூல் பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு பாதியாவது இந்த படம் வசூல் பண்ணியே ஆகணும். ஏன்னா எல்லாம் மிகப்பெரிய கேஸ்ட் உள்ளே இருக்கிறாங்க, முக்கியமாக அமிதாப் பச்சன்லாம் உள்ளே இருக்கிறார். அப்படின்னும் போது இந்த படம் வசூல் பண்ணியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் லைக்கா நிறுவனத்துக்கும் இருக்குது. அது வேறு விஷயம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி விடாமுயற்சியில் பணம் போட்டு அந்த படம் இன்னும் வராமல், அந்த படம் இன்னும் ரிலீஸ் பண்ண முடியாமல் அவங்க ஒரு சைடு தவிச்சிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் எப்படியாவது வருமானத்தை எடுத்துடணுன்ற ஒரு முடிவில் லைக்கா இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த சூழ்நிலையில் rajinikanth அவர்கள் இப்போ உண்மையாலுமே அவர் வந்து சீரியஸாக அட்மிட் ஆயிருந்தா கூட இப்போ எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த படத்தின் ரிலீஸுக்காக தான் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸை பரப்பி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி அவருடைய இமேஜை அந்த அளவுக்கு கீழே போட்டு எல்லாரும் வந்து உடைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா அவர் எடுத்த யுக்திகள் தன்னுடைய படத்தை ஓட வைக்கிறதுக்கு. இன்னைக்கு உண்மையாலுமே rajinikanth அவர்கள் வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா 74 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. ஏன்னா அண்ணாத்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஏர்லி மார்னிங்கில் வெளியில் உட்காந்துருந்து அவருக்கு அந்த குளிர் காற்றுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டயத்தில் அவருக்கு வந்து ஒரு மூச்சு விட முடியாத அளவுக்கு மூச்சு திணறலாம் ஏற்பட்டு ஷூட்டிங்கை நிறுத்திட்டு அந்த இடத்துல போயிட்டு இது பண்ணதை தான் வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதே மாதிரி தான் ஒரு இதுதான் வந்து கூலி படத்தில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த கூலி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க ஸ்டண்ட்டு சீனில் அவர் தலைகீழாக தொங்குற மாதிரி ஒரு சீனு, அந்த சீன்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. உண்மையாலுமே அவர் அந்த மாதிரி தலையெல்லாம் தொங்க விட்டு எடுத்திருந்தாங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா அது லோகேஷாக இருந்தாலும் நம்ம என்ன சொல்லணும்னா ஒரு மூளை இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வயசில் இருக்கக்கூடியவர் அவரே நான் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டாலும் அதற்கு டூப்பு போட்டு தான் பண்ணி ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் rajinikanth அவர்கள் இந்த டயத்தில் வந்து ரொம்ப ஒரு ஆக்ஷன் இல்லாமல், டான்ஸ் இல்லாமல், ஒரு அமிதாப் பச்சன் போன்ற ஒரு கேரக்டர் அவர் எடுத்து நடித்து இருந்திருந்தார்னா அப்படியே அவர், ஏன்னா அந்த பாபா காலத்துக்கு அப்புறமா அவருக்கு கொஞ்சம் படங்கள் அடி வாங்குற காலத்தில் அந்த மாதிரி அவரை தன்னை மாற்றி கொண்டு அந்த மாதிரி ஒரு ரோலில் வந்திருந்தாங்க அப்படின்னா அது வேறு மாதிரி போயிருந்திருக்கும். பட் அவர் தன்னை ஹீரோவாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டனால இந்த 74 வயசுலேயும் அவர்கிட்ட 35 வயசு 40 வயசில் ஒரு ஹீரோ கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதே தான் அந்த ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. அவங்க ஒரு அதான் சொல்கிறேன், அது அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மூளை கிடையாது. நம்ம அவரை கொண்டாடுறோன்ற பேரில் நீங்கள் சீக்கிரம் போட்டு குழியில் போட்டு புதைச்சிருவீங்க. சரி, என்னதான் ஒரு மனிதன் வந்து அவர் வந்து ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் போய் எல்லாத்தையும் மாற்றிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா இவ்வளோ நாள் ஆக்டிவாக இருக்கிறதே பெரிய விஷயம். இதுக்கு இடையில கொரோனா வந்துச்சு, கொரோனா ப்ராப்ளம் இருக்குது, தொற்று நோய் வந்துருன்ற பயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இந்த பாடியில் எவ்வளோ தான் தாங்கும்? நீங்கள் எவ்வளோ தான் பணக்காரனாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் வந்து நமக்கு வந்து பாடி தாங்கும், இல்லைன்னா போயிடும். வசதி இருக்கிறனால அவங்க வந்து அதை மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாங்க. வசதி இல்லாதவங்க போய் சேர்ந்துடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினி அவர்கள் வந்து உண்மையாலுமே உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து குணமாகி வரணும். நமக்கு வந்து அவருடைய கருத்துக்களும் அவருடைய அரசியலும் தான் நமக்கு வந்து பிடிக்காது. அதை தான் நான் எதிர்க்கிறேனே ஒழிய ரஜினி அவர்களை நம்ம எதிர்க்கிறது கிடையாது. ஏன்னா அவருனால நமக்கு ஒரு நட்டம் கிடையாது. அவர் உண்மையை சொல்லப்போனால் அவர் படங்கள் நம்ம பார்த்து சந்தோஷம் தான் பட்டிருக்கோம் அந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கும்போது அவரை பற்றி நம்ம வந்து திட்டுறது வைக்கிறது எல்லாமே ஒரு காழ்ப்புணர்ச்சியில் சில விஷயங்கள் வந்து அவர் பண்ணாமல் இருக்கலாமே அப்படின்றது தான். அதாவது இந்த வயசுலேயும் வந்து இளைஞர்களுக்கு வந்து அவர் இந்த வயசுலேயும் நடித்து இந்த வயசுலேயும் உழைக்க முடியும்னு ஒரு மோட்டிவாக இருக்கிற அந்த மனுஷன். பட் இந்த வயசில் உழைச்சா எல்லாரும் இவர் மாதிரி ஒரு 150 கோடி ரூபா சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ இந்த வயசில் அவருக்கு வந்து ஏன், அதாவது இன்றைக்கும் 70 வயசு 70 வயசு ஆளுங்களாம் வந்து நம்ம மூட்டை தூக்குறவங்க பார்க்க, மூட்டை தூக்குற தாத்தாவை பார்க்குறோம், முடியலைன்னா கஷ்டப்பட்டு மார்க்கெட்டில் காய்கறி விற்கிற ஆளுங்களை பார்க்குறோம். இன்றைக்கும் நம்ம வயசானவங்க வந்து கஷ்டப்படுறவங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களாம் சோத்துக்கே வழி இல்லாதவங்க, வேறு வழி இல்லை. அவங்க இன்றைக்கி வேலை பார்த்தா தான் சோறு. பட் ரஜினி அவர்களுக்கு அது கிடையாது. கோடி கணக்கில் சொத்து சேர்த்து வச்சுருக்கீங்க. இந்த வயசுலையும் நீங்கள் அதை வந்து உட்காந்து அனுபவிக்காமல் நீங்கள் படங்கள் நடித்து தினமும் பேர் வாங்கணும். எதை நீங்கள் அச்சீவ் பண்ண பார்க்குறீங்க? இன்றைக்கி நீங்கள் எதை அச்சீவ் பண்ண பார்க்கணும்னு நினச்சாலும் அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் உங்கள் பேர் அடிபடுது. இப்போ பாருங்கள், வேட்டையன் படம் வந்து ரிலீஸுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்மையாலுமே உடம்பு சரியில்லாமல் போயிருந்தா கூட நீங்கள் இந்த படத்துக்காக பண்ணுற ஸ்டண்ட் அப்படின்றதான் இன்றைக்கி பல பேர் வந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுடைய பழைய விஷயங்களை எடுத்து போட்டு ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் எத்தனை ரஜினி ஃபேன்ஸுக்கு புரியுது தெரியுது நமக்கு தெரியல.
ஸோ இந்த அசிங்கம் இந்த வயசில் அவருக்கு தேவையா அப்படின்னு ஒரு விஷயம் தான் வருது. ஒருவேளை இப்போ திருப்பி நல்லா வந்துட்டார், ஒரு 2 நாளில் திருப்பி வெளில வந்துட்டார், படமும் ஓடுது, ஹிட் அடிக்குது. அப்புறம் கூலி நடிக்கும்போது என்ன சொல்லுவாங்க, இது இந்த ஆள் இப்படித்தான், இவர் எப்போ பார்த்தாலும் படம் வரும்போது இதுக்கு முன்னாடி அரசியல் பேசினார், vijay பற்றி பேசினார், இப்போ யாரை பற்றியும் பேச முடியாது, அதனால வந்து உடம்பு சரியில்லைன்னு ஒரு சீனை போட்டு படத்தை ஓட வைக்கிறார் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. பட் இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிறாரா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் நமக்கு ஆதங்கமாக தான் இருக்குது, ஏன் இந்த வயசில் இதை பண்ணணும் அப்படின்னு. இனியும் நமக்கு உண்மையாலுமே அவர் வந்து குணமாய் வரட்டும், படம் நடிக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். அவங்க ஃபேன்ஸ் நீங்கள் கொண்டாடுங்க, நமக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, கவலையும் கிடையாது. மீன்ஸ் அவர் நடிக்கிறத பற்றி கவலையும் கிடையாது. மற்றபடி நமக்கு வன்மம்லாம் கிடையாது. இந்த சத்யன் ராமசாமி மாதிரி நாசமாக போகணும் அழிஞ்சு போகணும் அப்படிலாம் கிடையாது. சம்டைம்ஸ் கோவத்தில் வேணால் சொல்லியிருப்போம் வீடியோவில் ஏதாவது ஒன்று ரெண்டு, ஏன் இருக்கார் போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி. அது வயசானவங்களை சொல்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் மனசார சொல்கிறோமான்னு கேட்டால் அப்படி ஒன்றும் கிடையாது. பஸ் எல்லாத்துக்கும் மேலே thalapathy அவர்களும் இன்றைக்கி வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ரஜினி அவர்கள் குணமாகி சீக்கிரம் வரணும்னு அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. யா, அஃப்கோர்ஸ் அவர் வரணும். ஏன்னா அவரை நம்பி படங்கள் பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க. பட் பெரிய ப்ரொடியூசர்ஸ் தான் எல்லாம், சன் பிக்சர்ஸ் இவங்க தான். அதனால் அவங்க படம் அது நஷ்டமானாலும் ஒன்றும் இன்னி உடம்பு சரியாகி வந்து நடிக்கலைனாலும் இன்னும் பெரிய விஷயம் கிடையாது அவங்களுக்கு. பட் குணமாகி வரட்டும், அவர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஃபேன்ஸ் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவர் வந்து ஓய்வு கொடுங்க. இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம், அவரை கொண்டாடுறோன்ற பேரில் படத்தில் நடிக்கிறது பார்க்கணுன்ற பேரில் படையை நடிங்க தலைவா, அந்த தலைவா இந்த தலைவான்னு சொன்னீங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவன் எழுதின விதின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். Okay guys, see you on another video. Love you all, take care. Bye.